சான்றோர்குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைக்கு முருகன் அருள்மணி மாலையிலிருந்து ஒரு காவடி சிந்து பாடல், பெரியசாமி தூரன் அவர்களின் பாடல். நீலமயில் மீதில் ஏறி ஆவினன் குடியில் தோன்றும் நீல நிமலனாம் குழந்தை முருகேசன் அவன் நித்திலம் போல் முறுவல் வள்ளி நேசன். இந்த நீநிலம்தனில் அன்பு செய்திடும் அடியர் யாரையும் காத்து நின்றிடும் நித்திய சோதி வடிவமாம் பிரகாசன் தூரன் நெஞ்சில் நீங்காதென்றும் அங்கு வாசன். நீலமயில் மீதில் ஏறி ஆவினன் குடியில் தோன்றும் நிமலனாம் குழந்தை முருகேசன் அவன் நித்திலம் போல் முறுவல் வள்ளி நேசன். இந்த நீநிலம்தனில் அன்பு செய்திடும் அடியர் யாரையும் காத்து நின்றிடும் நித்திய சோதி வடிவமாம் பிரகாசன் தூரன் நெஞ்சில் நீங்காதென்றும் அங்கு வாசன்.